ஜெபம் செய்வோம். என் தேவாதி தேவனே, என் ராஜாதி ராஜனே, உம்மை துதிக்கிறேன். ஏசப்பா, நீர் என் விடுதலைக்காக சிலுவையில் உயிர் தந்தீர். இன்று என் வாழ்க்கையில் ஒவ்வொரு சாப கட்டுகளும் இருளின் ஆற்றல்களும் தீய சக்திகளின் தாக்கங்களும் உமது இரத்தத்தின் வல்லமையால் என்னை விட்டு அகன்று போகட்டும் என்று ஜெபிக்கிறேன். என் குடும்பத்தில் இருந்து தலைமுறை தலைமுறையாக தொடரும் எல்லா சாபங்களும் என் மூலமாக வந்த சாபங்களும் என்னையும் என் சந்ததிகளையும் பாதிப்படைய செய்யாதபடி இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது உடைந்து போகட்டும் என்று ஜெபிக்கிறேன். அப்பா, வேதம் சொல்கிறது, கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாய பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டு கொண்டார் என்ற வசனத்தின்படி சாபத்திலிருந்து விடுதலை பெற்று புதிய ஆசீர்வாத வாழ்வில் நடக்க உதவும். பிசாசின் எந்த திட்டமும் என்மேல் நிலைக்காது. உமது பரிசுத்த ஆவியால் நான் நிரப்பப்படுவேன். சமாதானம், ஆரோக்கியம், வளம், வெற்றி, மகிழ்ச்சி என் வாழ்வில் இப்பொழுது மலரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.